Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு குக்கர் வச்சு ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி உள்ள சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு வந்து ஜவ்வரிசி எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்பில் நாலு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நாலு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துனதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் அதிகமாக தேவைப்படாது. இந்த அளவுக்கு சேர்த்துட்டு இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. மீடியம் ஃப்ளேமில் கரெக்டாக ஒரு ரெண்டு விசில் வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப அடிப்பிடிச்ச மாதிரி ஆயிருங்க. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே ரெண்டு விசில் வந்துருச்சு. நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு இப்போ இது கீழே எடுத்து வச்சிடலாங்க. இப்போ நெக்ஸ்ட் ஒரு பேன் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. இதுக்கும் நெய் அதிகமாக தேவைப்படாது. இந்த அளவுக்கு சேர்த்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பாயாசத்துக்குலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த சேமியா உடச்சி இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்பில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு வந்து இந்த மாதிரி சேமியா எடுத்துட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த கலர் வந்ததுக்கப்புறம் இதில் வந்து ரெண்டு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். டோட்டலாக நம்மளுக்கு நாலு கப் அளவுக்கு பால் தேவைப்படுங்க. நம்ம எந்த கப்பில் ஜவ்வரிசி எடுக்கிறோமோ அதே கப்பில் நாலு கப் அளவுக்கு பால் தேவைப்படும். இப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு கப் அளவுக்கு உள்ளே சேர்த்து இந்த சேமியா நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கலந்து விட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கெட்டி ஆயிருங்க. அந்த ஸ்டேஜில் வந்து ஆல்ரெடி நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா அந்த ஜவ்வரிசி, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம உள்ளே சேர்த்துக்கணுங்க. அதைய அந்த குக்கரில் இருக்கு இல்லைங்களா, அது ஃபுல்லாக இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துனதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஆல்ரெடி வந்து நம்ம ரெண்டு கப் அளவுக்கு தான் பால் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, மீதி ரெண்டு கப் அளவுக்கு பாலை இப்போ உள்ளே சேர்த்துக்கலாங்க. பால் வந்து நல்லா காய்ச்சின பால் தான் உள்ளே சேர்த்துக்கணும். இப்போ நாலு கப் அளவுக்கு பால் சேர்த்தும் போது கரெக்டாக இருக்குங்க. ஒரு வேளை ரொம்ப தண்ணியாட்ட வேணும் அப்படிங்கிறவங்க இன்னொரு கப் எக்ஸ்ட்ராவாக பால் கூட நீங்கள் தாராளமாக உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரு உள்ளே சேர்த்துக்கலாங்க. இல்லை அப்படின்னா ரெண்டு மூணு ஏலக்காய் லைட்டாக தட்டி உள்ளே சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக. இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு வந்து வெல்லத்தை துருவி உள்ளே சேர்த்துக்கலாம். வெல்லம், நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டு ஒரு டைம் செக் பண்ணி பாருங்கள். இனிப்பு கொஞ்சம் பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட நீங்கள் வெல்லத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். ஒயிட் சுகர் சேர்க்கிறத விட இந்த மாதிரி வெல்லம், நாட்டு சர்க்கரை இதெல்லாம் சேர்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு செகண்ட் அப்படியே விட்டுட்டு கொஞ்சமாக நெய்யில் வந்து முந்திரி திராட்சை எல்லாம் வறுத்து உள்ளே சேர்த்துட்டிங்க அப்படின்னா சூப்பரான டேஸ்டியான நம்ம பாயாசம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது சேர்த்து ஒரு டைம் கலந்து விட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணி கீழே எடுத்து வச்சிடலாம்.
ஜவ்வரிசி வேகிறதுக்கு லேட் ஆகும் இல்லைங்களா, அதுக்காக நீங்கள் குக்கரில் ஒரு ரெண்டு விசில் விட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் கூட இல்லாமல் சூப்பரான ஹெல்த்தியான நம்ம பாயாசம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். வீட்டுக்கு யாராச்சும் கெஸ்டெல்லாம் வந்தாங்க அப்படின்னா டக்குன்னு ரெடி பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.